வணக்கம். நமது ஐஏஎஸ் பஞ்சாயத்து சேனல் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கடைக்கோடி தென்கடைக்கோடி உள்ள தென்காசியும் வடக்கு பக்கம் உள்ள வேலூரும் தாமரை மலருமா, ஜெயிக்க போகிறது யார் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தெளிவாக பேச போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இரண்டு தொகுதிகளும் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான தொகுதிகள் அப்படிங்கிற அடிப்படையில் மோடி ஐயா அவர்கள் சொன்ன நானூறு தொகுதிகளில் இந்த ரெண்டு தொகுதியும் அடங்கும் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு இப்போ இந்த தொகுதி எப்படி யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். தென்காசியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி சார்பில் ஜான் பாண்டியனும், திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ராணிகுமாரும், புதிய தமிழகம் ஏடிஎம்கே சார்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் நிற்கிறாங்க. இங்கே எல்லா கட்சியிலும் நின்னாலும் போட்டி பார்த்திங்கன்னா பிஜேபிக்கும் பிஜேபியை சேர்ந்த ஜான் பாண்டியனுக்கும் கிருஷ்ணசாமிக்கும் தான் போட்டி வலுவாக உள்ளது. இங்கே பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படிங்கிற ஒரு வகுப்பை சேர்ந்தவர்கள் தான் ரெண்டு பேருமே. ஜான் பாண்டியனும் சரி, கிருஷ்ணசாமி ச டாக்டர் கிருஷ்ணசாமியும் சரி, ரெண்டு பேருமே அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். இப்போ சமூக வாக்குகள் இங்கே வந்து இரண்டாக பிரியும் பொழுது திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அங்கே தான் நாம் சில விஷயங்களை யோசிக்கணும். என்னென்னா, இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படிங்கிற ஜாதியில் மிக தவிர்க்க முடியாத தலைவராக இருக்கிறவர் ஜான் பாண்டியன். கிருஷ்ணசாமியாரும் கிருஷ்ணசாமி டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஒரு தலைவர் தான். ஆனால் அதிக மக்களுக்குடைய செல்வாக்கை பெற்றவர் வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் தான். அவரை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதியில் உள்ள கிறிஸ்தவ தாழ்த்தப்பட்ட மக்கள்களும் ஒரு ஆபத் பாண்டவனாக இருக்கார். அதே சமயத்தில் அங்கே உள்ள டிடிவி தினகரன் வந்து மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கார். அங்கே உள்ள முக்குலத்தோர் வாக்குகள் டிடிவி தினகரன் மூலமாக ஜான் பாண்டியனுக்கு போகிறதுக்கு மிக அருமையான வாய்ப்பாக இருக்குது. அதே சமயத்தில் சரத்குமார் அவர்களும் நாடார் வாக்குகளை அவருக்கு வாங்கி கொடுக்குற பட்சத்தில் அதுக்கப்புறம் மோடியுடைய ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி மோடியினுடைய பிரச்சாரம், மோடிஜியுடைய பிரச்சாரம் அங்கே நடக்க போகுது. இதெல்லாம் சேர்த்து பார்த்தா ஈஸியாக சுலபமாக ஜான் பாண்டியன் அவர்கள் வெல்வார் அப்படிங்கிறது தான் இப்போ கள நிலவரம். அதனால் பிஜேபிக்கு நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய தொகுதி தென்காசி அப்படிங்கிறத நாம் இங்கே பதிவு பண்ணுறோம். அடுத்ததாக வெள்ளூர் தொகுதி. வெள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கடந்த தேர்தலில் ரூபாய் பதினோரு கோடி ரூபாய் பறிமுதல் செஞ்சு அதனால் தேர்தலை நிப்பாட்ட வச்சு சில மாதத்துக்கு அப்புறம் தேர்தல் நடத்துகிறாங்க. அப்போ இதே ஏசி சண்முகம் அதிமுக பிஜேபி சார்பாகவும் கதிரானந்தர் திமுக சார்பாகவும் போட்டிட்டாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இந்த ஏசி சண்முகம் வந்து மிக குறைந்த சொற்ப வாக்குகள், எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம் தான் தோற்று போனார். ஆனால் இப்போ அங்கே திமு இது ஏடிஎம்கே தனியாக நிற்கிறாங்க, பிஜேபியும் தனியாக இருக்குது. ஆனால் கதிரானந்தத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கெட்ட பேர் அந்த தொகுதியில் உருவாகியிருக்கு. என்னென்னா க கனிம வள கொள்ளை, அதே மாதிரி துடுக்குத்தனமான பேச்சு, அவங்க அப்பாவுடைய பேச்சு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்களுக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. திமுக சார்பாக ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் இங்கே கதிரானந்தம் சரி, அதிமுக சார்பாக அளிக்கப்பட்ட வேட்பாளரும் சரி, ரெண்டு பேருமே வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் ஏசி சண்முகம் வந்து முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். வன்னியர்கள் வந்து முதலியாரை வரக்கூடாதுன்னு நினைக்காத பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஏசி சண்முகத்தை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு மூச்சோட செயல்பட்டால் நிச்சயமாக இந்த தொகுதி இந்த முறை ஏசி சண்முகம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் கூட இன்றைய தேதியில் மோடி அவர்களுடைய பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. அதை அங்கே இப்போ வெள்ளூரை பொறுத்த வரைக்கும் மோடியுடைய பிரச்சாரம் ஏசி சண்முகத்துக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அதே நேரத்தில் அங்கே உள்ள பெரும்பான்மையான முஸ்லீம் வாக்குகள் திமுகவுக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற சூழ்நிலையில் வெள்ளூர் இப்ராஹிம் அப்படிங்கிற பிஜேபி அபிமானி அவர்கள் மூலமாகவும் அந்த முஸ்லீம் ஓட்டுகள் குறைந்தபட்ச சொற்ப ஓட்டுகள் பிஜேபிக்கு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போது மோடி ஒன்றியனுடைய பிரச்சாரம் மற்ற இந்து அனைத்து இந்துக்களும் ஒருங்கிணைந்து வந்து ஏஜி ஏசி சண்முகத்தை ஜெயிக்க வைக்கணும்னு நினச்சாங்கன்னா ஈஸியாக ஜெயிக்க வைக்கலாம். இருப்பினும் மிக கடுமையான போராட்டத்துக்கு இடையில ஏசி சண்முகம் அந்த தொகுதியில் நிச்சயமாக வெல்வார் அப்படிங்கிறது தான் நம்முடைய தாழ்மையான கருத்தாக இருக்குது. அதே மாதிரி வேலூர் பாராளுமன்றத்தில் வேலூர், காட்பாடி, அணைக்கட்டு, குடியாத்தம், கேவி குப்பம் அப்படிங்கிற அஞ்சு தொகுதி இருக்குது. அந்த அஞ்சு தொகுதியில் திமுக நான்கு தொகுதியிலையும் கேவி குப்பம்ங்கிற தனித்தொகுதியில் அதிமுகவும் நடப்பு எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அதனால் திமுகவுக்கு மிகவும் பலம் வாய்ந்ததாக இருந்தாலும் கதிரானந்த கதிரானந்தா ஏசி சண்முகமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது ஏசி சண்முகத்துக்கு அங்கே மக்களிடையே கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த முறை பிஜேபி ஏசி சண்முகம் என்ற தனிப்பட்டவருடைய செல்வாக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிய வாக்கு அனைத்தும் சேர்ந்து ஏசி சண்முகத்தை வெற்றி பெற வைக்கும் என்பது தான் நம்முடைய கருத்து. அப்படியே நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. மேலும் இந்த தேர்தலில் அனைவரும் மறக்காமல் ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறதுக்கு எந்த விதமான கையூட்டும் பெறாமல் நம்மளாக முன் வந்து நம்முடைய கடமை என்று கருதி இந்த ஓட்டு வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஓ நமக்கு நமக்கு பக்கத்தில் உள்ளவங்களையும் ஓட்டு போட சொல்லி கேட்கணும். அவங்களுக்கும் காசு இல்லாமல் காசு வாங்காமல் ஓட்டு போட சொல்லி அறிவுறுத்தணும் என்று சொல்கிறேன். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் உங்களுடைய கமெண்டை பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.